அத்தியாயம் நான்கு. காலிங் பெல் அடித்ததும் அகிலாவின் முகம் வியர்க்க ஆரம்பித்தது. அவள் பதட்டத்தில் இருக்கிறாள் என்பது அவளது முகத்தில் நன்றாக தெரிந்தது. வீட்டிற்கு வேறு யாரோ வந்திருக்காங்க, இந்த நேரத்தில் விசாரணையை தொடங்குறது நல்லதா இருக்காது, நாம பிறகு பேசிக்கலாம் என நினைத்து காளி அகிலாவை பார்த்து, சரிங்க மேடம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் இப்போ போகிறேன், அப்புறமா வரேன், எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு சில டீட்டெயில் தெரிய வேண்டியிருக்கு என சொல்லிவிட்டு வேகமாக எழுந்து வெளியே நடந்தான் காளி. கதவின் அருகே வந்ததும் அகிலாவின் வீட்டிற்கு வெளியே ஒரு ஆணும் பெண்ணும் நின்று கொண்டிருந்தனர். அவர்களை பார்க்கும் பொழுது கணவன் மனைவி என நன்றாக தெரிந்தது. வெளியே வந்த காளி அவர்கள் இருவரையும் அடையாளம் கண்டு கொண்டவனாய், ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் காளி சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன், உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஆமாம், என்ன இந்த பக்கம்? இவங்களை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என காளி தன் முன்னே நின்று கொண்டிருக்கும் கணவன் மனைவி இருவரையும் பார்த்து கேட்க, இவங்களை எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் காளி சார், இவங்க தான் என்னோட ஒய்ஃப்க்கு மேக்கப் பண்ணி விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஒய்ஃபுக்கு ஒரு சில ட்ரெஸ் இவங்களே ஸ்டிச் பண்ணியும் தராங்க. அதனால் இவங்க கிட்ட கொடுத்துருக்க மெட்டீரியல்ஸை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். என் ஒய்ஃப் என்னை வீட்லேயே இருக்க விட மாட்டேங்கிறா, இதை வாங்குறதுக்காக என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்துட்டா என அவர் சொன்னதும் காளி சிரித்து கொண்டே, என்ன சார் பண்ணுறது, எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க, நாம் எவ்வளவு முக்கியமான வேலையில் இருந்தாலும் அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது என புன்னகையோடு கூறிவிட்டு, சரிங்க சார் பார்க்கலாம், நான் அப்புறமா வரேன் என சொல்லியபடி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். காளி அந்த இடத்தை விட்டு சென்றதும் தான் அகிலாவிற்கு சற்று நிம்மதியாக இருந்தது. தன் வீட்டிற்கு வந்திருக்கும் இருவரையும் பார்த்து அகிலா, வீட்டுக்குள்ள வாங்க என அழைத்தாள். அவர்கள் இருவரும் வந்து அமர்ந்தனர். அப்பொழுது அங்கு வந்திருக்கும் பெண் அகிலாவை பார்த்து, உங்களுக்கு சப் இன்ஸ்பெக்டர் சார் காளியை தெரியுமா எனக்கு என கேட்க உடனே அகிலா பதட்டமடைய ஆரம்பித்தாள். உடனே அவள் ஏதாவது சொல்ல வேண்டும் என யோசித்து கொண்டே, எனக்கு இவரை விட இவங்க ஒய்ஃபை தான் நல்லா தெரியும், அவங்களும் என்னோட கஸ்டமர் தான் என அகிலா சொல்லவும் அவர்கள், ஓ அப்படியா, சூப்பர், எங்களுக்கும் காளி சாரை ரொம்ப நல்லாவே தெரியும், ஒரு நல்ல ஃப்ரெண்ட் மாதிரி எங்களுக்கு என அவர்கள் இருவரும் சொன்னார்கள். அதன் பிறகு அவர்கள் தாங்கள் கொடுத்த ஆடையை வாங்கி கொண்டு சென்றனர். அனைவரும் சென்றதும் தன்னுடைய வீட்டின் கதவை பூட்டிக் கொண்டு கண்கள் மூடி படுத்தபடி மனதிற்குள் எதையோ யோசித்துக் கொண்டிருந்தாள் அகிலா. அதன் காரணமாக அவளுக்கு தலை வலிக்க ஆரம்பித்தது. எழுந்து அலமாரியில் இருந்த தலைவலி மருந்தை தலையில் தடவியபடி தன்னுடைய கடந்த காலத்தை நினைக்க ஆரம்பித்தாள் அகிலா. பல வருடங்களுக்கு முன்பு அகிலா அவளுடைய வீட்டிற்கு ஒரே பெண் பிள்ளை. அதன் காரணமாக அவள் மிகவும் செல்லமாக வளர்க்கப்பட்டாள். அவள் வெளியூரில் இருக்கும் தன்னுடைய பாட்டி வீட்டில் தங்கி தன்னுடைய படிப்பை தொடர்ந்து கொண்டிருந்தாள். கோடை விடுமுறைகளுக்கு மட்டுமே அகிலா தன்னுடைய வீட்டிற்கு வருவாள். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க அவள் தன்னுடைய பருவ வயதை அடைந்திருந்தாள்.
சிறு வயதிலிருந்தே பெண் தோழிகளை விட ஆண் தோழர்களிடம் அதிகம் பேசும் அகிலா தன்னுடைய பருவத்தை எய்ததும் வழக்கம் போல் பேசுவதை குறைத்து கொண்டாள். அவளது கண்கள் ஆண்களின் முகத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் அவளுடைய ஹார்மோன்கள் அவளை பாடாய்படுத்தி கொண்டிருந்தன. அவளுக்கு என்ன நடக்குதென்று அவளுக்கே தெரியவில்லை. ஆனாலும் அது ஒரு விதமான போதையை போல் தெரிந்தன. அதனால் மற்ற ஆண்கள் தன்னை பார்க்காத நேரத்தில் அவளுடைய கண்கள் ஆண்களின் முகத்தையும் அவர்களின் செய்யும் செயலையும் கவனித்துக் கொண்டிருந்தன. ஒரு சில ஆண்கள் சட்டை பட்டனை மேலே பூட்டாமல் திறந்து விட்டு விட்டிருந்தனர். அதன் காரணமாக அவர்கள் மார்பில் உள்ள முடிகள் அழகாக தெரியும். அது அவளுக்கு பிடிக்க ஆரம்பித்தது. சிறு வயதிலிருந்தே ஆண்களுடன் அதிகம் பழகியதால் அவளுக்கு ஆண்கள் மீது எந்த ஒரு ஆசையும் வந்ததில்லை. ஆனால் திடீரென தன்னுடைய ஹார்மோன்களின் மாற்றத்தால் பார்க்கும் ஆண்கள் அனைவரும் அவளது கண்களுக்கு அழகாக தெரிவது அவளை பாடாய்படுத்திக் கொண்டிருந்தது. இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க அவளுடைய படிப்பு முடிந்தது. அவள் தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு தனது வீட்டிற்கு திரும்ப வேண்டிய காலமும் வந்தது. அதன் காரணமாக அவள் தன்னுடைய வீட்டிற்கு வந்தாள். பல வருடங்களுக்கு பிறகு தங்களுடைய வீட்டில் இருப்பது அகிலாவின் பெற்றோர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது. அப்பா கணேசன் அவளுக்கு பிடித்த அனைத்து உணவையும் சமைத்து தரும்படி மனைவிக்கு உத்தரவிட்டார். அது மட்டுமில்லாமல் தன் செல்ல மகளின் ஆசையை நிறைவேற்ற துடித்துக் கொண்டிருந்தார். வீட்டை அவளுக்கு பிடித்தது போல் மாற்றினார். ஒவ்வொரு முறையும் விடுமுறைக்கு வரும்பொழுது சொல்லியிருந்த அனைத்தையும் தற்போது சரி செய்தார். இதனால் அகிலாவிற்கு தன்னுடைய வீடு மிகவும் பிடித்திருந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இனிமேல் எப்பொழுதும் தன்னுடைய வீட்டில் இருக்கப் போகிறோம் என என்ற நினைப்போடு இரவு தூக்கம் வராமல் தவித்தாள். அப்பா, அம்மா மற்றும் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் அனைவரிடமும் பேசிக் கொண்டிருந்தாள். அகிலாவின் வரவு மகிழ்ச்சி அளித்தது. தற்பொழுது தற்போது வசிப்பது கிராமம் என்பதால் அக்கம் பக்கத்தில் அநேக வீடுகள் இருந்தன. அவைகள் அனைத்தும் ஒரு வகையில் அகிலாவிற்கு உறவுக்காரர உறவுக்காரர்களாக இருந்தனர். அதனால் அனைவரும் அகிலாவிடம் நல்லபடியாக பேசிக் கொண்டிருந்தனர். இந்த மகிழ்ச்சியே அகிலாவிற்கு தூக்கத்தை வரவிடாமல் செய்தது. இரண்டு மணி வரை அனைவரிடம் பேசிவிட்டு தாமதமாக தூங்க சென்றாள். அதன் காரணமாக அகிலா மறுநாள் காலை எழுந்திருக்காமல் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளுடைய அன்னையும் அவளை எழுப்பவில்லை. தன்னுடைய செல்ல மகள் நிம்மதியாக உறங்கட்டும் என நினைத்து அவளுக்கு பிடித்த உணவுகளை சமைத்துக் கொண்டிருந்தார். அகிலாவின் அப்பாவோ தான் வைத்திருக்கும் ஜவுளி கடைக்கு சென்று விட்டார். அம்மா தன்னுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு அமர்ந்திருக்க அகிலா பொறுமையாக பத்து மணிக்கு எழுந்திருத்தவள் நேராக அம்மாவிடம் வந்து, அம்மா எனக்கு ஒரு காஃபி வேணும் என சொல்லவும் உடனே அவளுக்கு காஃபியை போட்டு கொடுத்தாள் அவளுடைய அம்மா. காஃபியை கொடுத்து கொண்டிருக்கும் தன் மகளை பார்த்து, அகிலா காஃபி குளிச்சுட்டு வந்துடு, காஃபி குடிச்சிட்டு குளிச்சுட்டு வந்துடு, நாம சாப்பிடலாம் என அவளுடைய அம்மா சொல்லவும் உடனே அவள், சரிம்மா, அப்பா எங்க போனாரு, ஆளையே காணோம். அவர் வேலைக்கு போயிட்டாருமா, நீ நல்லா தூங்கிட்டு இருந்த, அதனால உன்னை எழுப்பாம நம்ம கடைக்கு போயிட்டாரு. நீ சீக்கிரமா சாப்பிட்டுட்டு மதிய அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடு, அவரு ரொம்ப சந்தோஷப்படுவார் நீ எடுத்துட்டு போனா.
சரிம்மா, நானே கொண்டு போய் கொடுக்குறேன். என் அப்பாவுக்கு நான் கொடுக்காம வேற யாரு கொடுக்க போறா என மகிழ்ச்சியோடு அகிலா சொல்லவும் அதை கேட்ட அகிலாவின் அம்மாவிற்கு மன மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. காப்பி குடித்து கொண்டிருந்த அகிலாவிற்கு ஏதோ ஒரு விதமான மணம் வீச ஆரம்பித்தது. அது சற்று மோசமாக இருந்தது. அப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது அது கிச்சனிலிருந்து வருகிறது. உடனே அவள், அம்மா கிச்சனில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்களா? ஏதோ கருகிற மாதிரி வாசம் அடிக்குது. அச்சுச்சோ, ஆமா ஏதோ போய் ஆஃப் பண்றேன் என சொல்லியபடி எழுந்திருக்க உடனே அகிலா அவளை தடுத்து, இருமா நானே போய் பார்த்துக்கிறேன் என சொல்லிக்கொண்டு வேகமாக எழுந்து அடுப்பை ஆஃப் செய்தாள். அந்த தருணத்தில் அகிலாவின் காதுகளுக்கு தண்ணீர் சிந்தும் சத்தம் கேட்டது. உடனே அகிலா கிச்சனின் அருகில் உள்ள ஜன்னல் வழியாக என்ன சத்தம் என எட்டி பார்த்தாள். அப்பொழுது அவளது வீட்டின் பக்கவாட்டில் உள்ள இடத்தில் ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் குளித்துக் கொண்டிருந்தான். பொதுவாக கிராமப்புறங்களில் பாத்ரூம் வீட்டின் பின்புறம் கட்டி வைத்திருப்பார்கள். அதுபோல் அவனது வீட்டிலும் இருந்தது. ஏன் அகிலாவிலும் கூட அகிலாவின் வீட்டில் கூட அப்படிதான் இருக்கிறது. எனவே அங்கு குளித்துக் கொண்டிருக்கும் ஆணை அகிலா கவனித்தாள். அவன் குளிக்கும் பொழுது தண்ணீர் துளிகள் முத்து முத்தாக உடலெங்கும் ஒட்டியிருந்தன. இவை பார்ப்பதற்கு அகிலாவின் ஹார்மோன்கள் தூண்டின. அகிலா அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க அப்பொழுது அவளது அம்மாவின் குரல் கேட்டு அவள் சுயநினைவுக்கு வந்தாள். அகிலா, ஆஃப் பண்ணிட்டியா என அவளின் அம்மா கேட்கவும், ஆஃப் பண்ணிட்டேம்மா என சொல்லிவிட்டு குளிப்பதற்காக கையில் துண்டை மட்டும் எடுத்துக்கொண்டு வேகமாக வீட்டின் பின்புறம் உள்ள பாத்ரூமுக்கு சென்றார். தன்னுடைய ஆடைகளை வேகமாக கழட்டி பாத்ரூம் கதவின் மீது போட்டபடி அங்கு வாளியில் பிடித்து வைக்கப்பட்டிருந்த தண்ணீரை எடுத்து தன்னுடைய உடலின் மீது ஊற்றினாள். அந்த குளிர்ந்த நீரானது சூடாக இருக்கும் அவளது உடலின் மீது பட்டு ஆவியானது. அவள் ஆடையில்லாத தன்னுடைய உடலின் அழகை தன் கண்களால் பார்த்தபடி ரசித்துக் கொண்டிருந்தாள். இவற்றை ரசிக்க எந்த ஆண்மகன் வரப்போகிறானோ என நினைத்து அவள் மகனும் ஏங்கிக் கொண்டிருந்தது. அடுத்த சில நிமிடங்களில் குளித்து முடித்து விட்டாள். அப்பொழுதுதான் அவளுக்கு கொஞ்சம் ஞாபகம் வந்தது. அதாவது குளிப்பதற்காக அவசரம் அவசரமாக வரும்பொழுது மாற்று உடை எதையும் கொண்டு வரவில்லை என்பதை உணர்ந்தாள். உடனே அகிலா தன் கையில் வைத்திருந்த துண்டை எடுத்து தன்னுடைய உடலை மறைத்தபடி கட்டிக்கொண்டாள். பிறகு பாத்ரூமிலிருந்து வெளியே வந்து எட்டி பார்த்தாள், யாராவது இருக்கிறார்களா என. அங்கு யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டவள் கதவை திறந்து கொண்டு வேகமாக வீட்டின் பின்புற வாசல் படியாய் படி வழியே உள்ளே சென்று விடலாம் என நினைத்து வெளியே வந்தாள். அப்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பு பக்கத்து வீட்டின் பின்புறம் குளித்துக் கொண்டிருந்த அந்த ஆண் அவள் முன்பு வந்தான். எனவே வேகமாக வெளியே வந்தவள் தடுமாறி அவன் மீதே இடித்தாள். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் மோதிக்கொண்டனர். அப்படியே அகிலா கீழே விழ அவள் மீது அந்த ஆண் விழுந்தான். அந்த அதிர்ச்சியில் இருவருடைய ஆடைகளும் நழுவ அகிலாவின் மீது விழுந்தவனது இதழ் அவளது இதழை பற்றின. இருவரும் மோதிக்கொண்டு கீழே கிடக்க இருவரது உடலும் உரசி கொண்டபடி இருந்தது. தங்களை அறியாமலே இருவரும் இதழ் பதித்தனர். தனக்கு ஏற்படும் அந்த புதுவிதமான உணர்வை அகிலா உணர ஆரம்பித்தாள். அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்த உணர்விற்கு எப்படி ரியாக்ட் செய்வது என தெரியாமல் தவிக்க அடுத்த சில வினாடிகளில் இருவரும் சுதாரித்து எழு எழுந்தனர்.
உடனே அகிலா தன் உடலை விட்டு நீங்கிய துண்டை மீண்டும் கட்டிக்கொண்டு பாத்ரூமின் உள்ளே ஓடி கதவை பூட்டிக் கொண்டாள். அந்த ஆணுக்கு மிகவும் பயமாக இருந்தது. ஒரு இளம் பெண்ணின் மீது விழுந்ததால் அவன் பயப்பட ஆரம்பித்தான். தன்னை யாராவது பார்த்து விட்டார்களா என அங்கும் இங்கும் திரும்பி பார்த்தான். ஆனால் அங்கு யாரும் இல்லை. உடனே அவன், நல்ல வேளை நம்மளை யாரும் பார்க்கல என மனதிற்குள் நினைத்து கொண்டு வேகமாக அந்த இடத்தை விட்டு ஓடினான். மறுபுறம் பாத்ரூமின் உள்ளே நுழைந்த அகிலா, உனக்கு அறிவே இல்லையாடி, வெளியே யாராவது இருக்காங்களா இல்லையா நல்லா பார்த்துட்டு போக வேண்டியதானே, மானமே போச்சு, இனிமே எப்படி வெளியில போறது என தனக்குத்தானே பேசிக்கொண்டு தலையில் அடித்துக்கொண்டு நின்றிருந்தாள். அகிலாவின் உடல் ஒரு விதமான கூச்சத்தை உணர ஆரம்பித்தது. உடனே அகிலா மீண்டும் ஒரு முறை குளித்தாள். அவள் திரும்பவும் குளித்து முடித்துவிட்டு ஈர உடலோடு பாத்ரூம் உள்ளே ஆடை இல்லாமல் நின்று கொண்டிருந்தாள். அவளுக்கு பாத்ரூமை விட்டு வெளியே செல்லவும் மனமில்லை. அதே நேரம் அவளது உடலில் அந்த ஆணின் உடல் மீண்டும் உரசுவது போல் ஒரு மாய உணர்வு அவளுக்கு ஏற்பட்டு கொண்டே இருந்தது. அதனால் என்ன செய்வது என்றே தெரியாமல் அப்படியே நின்றிருந்தாள். அகிலா, என்ன பண்ற பாத்ரூம்ல? குளிக்க உனக்கு இவ்வளோ நேரமா? சீக்கிரம் வெளியில வா என அகிலாவின் அம்மா குரல் கேட்டு, இதோ வரேம்மா, உள்ளே போய் என்னோட நைட்டியை எடுத்துட்டு வாங்கம்மா, அவசரத்துல நான் எடுக்காம வந்துட்டேன். என்னம்மா நீ இப்படி பண்ற, ட்ரெஸ் கூட எடுக்காமலா குளிக்க வந்த என தன் மகளிடம் கேட்டபடியே மீண்டும் வீட்டின் உள்ளே நுழைந்து குளிப்பதற்கு முன்னால் தான் எடுத்து வைத்திருந்த ஆடையை எடுத்துட்டு வந்து அகிலாவிடம் கொடுக்க, அகிலா பொறுமையாக தனது உடையை மாற்றிக்கொண்டு அந்த பாத்ரூமை விட்டு வெளியே வந்தாள். வெளியே வந்தவள் நேராக சென்று தன்னுடைய அறையில் நுழைந்து கொண்டாள். அதன் பிறகு அவள் வெளியே வரவில்லை. அவளுக்கு அந்த ரூமை விட்டு வெளியே வர மன் கொஞ்சம் கூட மனமில்லை. ஏனென்றால் தன் மீது மோதிய அந்த ஆணை மீண்டும் பார்க்க நேரிடும் என நினைத்து அவள் பயந்தாள். மீண்டும் பார்க்க நேரிட்டால் எவ்வாறு பார்ப்பது, ஒரு விதமான சங்கோஜம் ஏற்படுமே என நினைத்து பயந்து கொண்டிருந்தாள். அகிலா, திரும்பவும் ரூம்குள்ள போயிட்டியா? நேரம் போயிட்டே இருக்கு பாரு, வந்து சாப்பிடு. அப்பாவுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பாடு ரெடி பண்ணி முடிச்சிருவேன், அதை நீ எடுத்துட்டு போய் கடையில கொடுத்துட்டு வந்துடு. அகிலாவின் அம்மா தன் மகளிடம் வெளியே இருந்து கூறிக்கொண்டிருந்தார். தன்னுடைய அறையில் இருந்து தன் அம்மாவின் குரலை கேட்ட அகிலா செல்ல மனமில்லாமல் எழுந்து கிச்சனுக்கு சென்றாள். அங்கு அவளுடைய அம்மா அகிலாவின் அப்பாவிற்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து அதை கேரியரில் வைத்தாள். தன் மகள் இன்னும் சாப்பிடாமல் இருப்பதால் அகிலாவின் அம்மா அவளுக்கு சாப்பாடு போட்டுக் கொடுக்க அதை பொறுமையாக சாப்பிட ஆரம்பித்தாள் அகிலா. அவள் சாப்பிடும் பொழுது அவளது எண்ணம் முழுக்க தெரியாமல் மோதிய அந்த ஆணின் மீதே இருந்தது. தன் மகள் எதையோ யோசித்துக் கொண்டே சாப்பிடுவதை பார்த்த அம்மா, என்னாச்சு அகிலா, ஏன் உனக்கு சாப்பாடு பிடிக்கலையா, எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான் என சொல்லியபடி அகிலா மீண்டும் சாப்பிட ஆரம்பித்தாள். ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்தவள் தன் அப்பாவிற்காக தன் அம்மா எடுத்து வைத்திருந்த சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு தங்களுடைய ஜவுளிக்கடையை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள்.
கடைக்கு செல்லும் பொழுது அவளது எண்ணம் மீண்டும் தன் மீது மோதிய அந்த ஆணின் மீது இருந்தது. அந்த ஆண் நமக்கு என்ன முறை வேண்டும்? அவர் யாராக இருக்கும்? நம் மீது மோதியதை அவர் வெளியில் சொல்லிவிடுவாரோ என நினைத்தபடி பயத்தில் சென்று கொண்டிருந்தாள். ஒரு வழியாக அவளது தங் அவள் தங்களது ஜவுளி கடையை வந்தடைந்தாள். தன் மகள் தனக்காக சாப்பாடு கொண்டு வந்திருப்பதை பார்த்து அகிலாவின் அப்பா மிகவும் சந்தோஷப்பட்டார். நீ எதுக்காகமா இந்த நேரத்தில் சாப்பாடு கொண்டு வந்த? நானே வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு இருக்க மாட்டேனா? உனக்கு எதுக்காக இந்த தேவையில்லாத சிரமம் என அகிலாவின் அப்பா வருத்தப்பட்டார். சிரமம் எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் கடையிலேயே அதிகமாக வேலை பார்க்குறீங்க, அப்புறம் தேவையில்லாமல் வீட்டுக்கும் கடைக்கும் நீங்கள் அலைய வேண்டாம் என்று தான் நானே சாப்பாடு கொண்டு வந்தேன். நீங்கள் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கப்பா என கூறினாள் அகிலா. நான் என்னம்மா பெருசாக வேலை பார்க்குறேன், இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்து கல்லாப்பெட்டியில் தான் இருக்கேன். உங்களை நான் சின்ன வயசுலேருந்தே பார்க்குறேன்ப்பா, நீங்கள் எப்பவும் ஒரு இடத்துல உட்கார மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறமா எல்லா வேலையும் பார்த்துக்கலாம். நீங்கள் சாப்பிட்டு எதையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிடுங்க என சொல்லிவிட்டு அகிலா அந்த இடத்தை விட்டு கிளம்பினாள். தன் மகள் தன்னை பற்றி நன்கு தெரிந்து வைத்திருக்கிறாள் என்று நினைத்து அகிலாவின் அப்பா மகிழ்ச்சியில் நிறைந்திருந்தார். அகிலா ரோட்டில் நடந்து வந்து கொண்டிருக்க எதிரே அகிலாவின் மீது மோதி அந்த ஆண் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் அகிலா அடையாளம் கண்டு கொண்டாள். தன்னுடைய துப்பட்டாவால் தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு நடந்தாள். எதிரே வந்து கொண்டிருந்தவனுக்கும் முகத்தை மூடியபடி வருவது யார் என தெரிந்தது. அவனும் அகிலாவின் முகத்தை பார்த்து விட்டான். வந்தவன் நேராக சைக்கிளை அகிலாவின் முன்பு நிறுத்தினான். அவன் அவ்வாறு நிறுத்தியதும் அகிலாவின் மனம் பதறிப்போனது. அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவளது முகமெல்லாம் வியர்க்க ஆரம்பித்தது. கை கால்கள் மெல்ல நடுங்க ஆரம்பித்தன. உடனே அவன், சாரிங்க, காலையில தெரியாம நடந்துடுச்சு, யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, அப்புறம் எல்லோரும் தேவையில்லாம என்னதான் தப்பா பேசுவாங்க என கெஞ்சியபடி அகிலாவிடம் கேட்டான். அந்த ஆண் தன்னிடம் ஒரு அந்த ஆண் தன்னிடம் வந்து கெஞ்சியதை கேட்ட அகிலாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னடா இது, நாம சொல்ல வேண்டிய டயலாக் எல்லாம் இவன் சொல்லிட்டு இருக்கா, இதை பத்தி வெளியில தெரிஞ்சா பொம்பளை பிள்ளை நமக்கு தானே அவமானம், இவன் ரொம்ப பயப்படுறான் என மனதிற்குள் நினைத்தபடி வேகமாக அந்த இடத்தை விட்டு ஓடினாள் அகிலா. அகிலாவின் செயல் அவனை பயமுறுத்தியது. ஒருவேளை அகிலா தன் குடும்பத்தாரிடம் அல்லது வேறு யாரிடமோ சொல்லிவிடுவாளோ என நினைத்து அவன் பயப்பட்டான். அவனது பயம் அகிலாவிற்கு அவன் மீது ஒரு நற்பெயரை உருவாக்கியது. அதன் பிறகு அகிலா அவனை நினைத்து பயப்படுவதை முற்றிலுமாக விட்டுவிட்டு தன் முகத்தை மூடியிருந்த துப்பட்டாவை எடுத்து தன் தோளில் போட்டுக்கொண்டு கைகளை வீசியபடி ஜாலியாக நடந்தாள். வீட்டு வாசல் படியில் பக்கத்து வீட்டு பெண்ணுடன் நின்று பேசிக் கொண்டிருந்தார் அகிலாவின் அம்மா. அப்பொழுது அகிலா ரோட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக கைகளை வீசியபடி நடந்து வருவதை பார்த்து பக்கத்து வீட்டு பெண்ணிடம், பாத்தியாத்தாச்சி, என்னோட பொண்ணை உங்க அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ரொம்ப ஜாலியாக நடந்து வந்துட்டு இருக்கா. இன்னைக்கு நைட்டு அவர் வீட்டுக்கு வந்ததும் என் பொண்ணு எனக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டா, என் பொண்ணு எனக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டான்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்ல போறாரு என சொல்லவும், அதற்கு பக்கத்து வீட்டு பெண் கண்டிப்பா எங்க அண்ணன் சொல்லுவாரு என சொல்லி சிரித்தாள். இருவரும் சிரித்து கொண்டிருக்க அந்த இடத்திற்கு வந்தாள் அகிலா. என்ன ரெண்டு பேரும் என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்க?
என கேட்க, உன்னை பார்த்து சிரிக்கல அகிலா, உன்னோட அப்பா நைட்டு வந்து நீ சாப்பாடு கொண்டு வந்ததை ரொம்ப பெருமையா பேசுவாரு, அதை சொல்லி சிரிச்சிட்டு இருக்கோம் என பக்கத்து வீட்டு பெண் அகிலாவை பார்த்து கூறினாள். எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் நேற்று வந்தேன், ஆனால் உங்களை மட்டும் பார்க்கவே இல்லை. நேற்று ஃபுல்லாக நான் அங்கே தான் இருந்தேன். நைட்டு தூங்குற வரைக்கும் நான் உங்களை பார்க்கலையே, எங்கேயாவது ஊருக்கு போயிருந்தீங்களா என கேட்டதும் அப்பெண்ணின் முகம் மாறியது. அகிலாவின் மீது காலையில் மோதிய ஆணின் அம்மாதான் அவள். தன் மகனுக்கு முப்பது வயதை தாண்டியும் இன்னும் திருமணமாகாததால் அடிக்கடி பெண் பார்ப்பதற்காக வெளியூர் சென்று வருவாள். அதுபோலதான் நேற்றும் வெளியூர் சென்றிருந்தாள். அதனால் அகிலாவை அவளால் பார்க்க முடியவில்லை. தற்பொழுது அகிலா கேட்ட கேள்விக்கு என்ன சொல்வது என தெரியாமல் தவித்தாள். ஏனென்றால் தன் மகனுக்கு இன்னும் கல்யாணமாகவில்லை என சொன்னால் அகிலாவும் தன் மகனை ஏளனம் செய்வாள் என நினைத்து எதுவும் சொல்லாமல் இருந்தாள். நிலைமையை புரிந்து கொண்ட அகிலாவின் அம்மா உடனே அகிலாவை பார்த்து, நீ உள்ள போய் ஃபேன் போட்டு உட்காரு, வெளியில போயிட்டு வந்தது முகமெல்லாம் வேர்த்திருக்கு பாரு என சொல்ல அகிலாவும் நேராக வீட்டின் உள்ளே நுழைந்தாள். அந்த நேரத்தில் சைக்கிள் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. உடனே உடனே அகிலா எழுந்து ஜன்னல் அருகே வந்து பார்த்தாள். சைக்கிளில் செல்வது என யார் என. அகிலாவின் மனதில் தற்பொழுது தன்னை இழுத்துவிட்ட அந்த ஆண் இடம் பிடித்து விட்டான். அவனது பயமும் நல்ல எண்ணமும் அகிலாவை அவன் பக்கம் இழுத்தது.